ஒரு துளி கூட எண்ணெய் நெய் சேர்க்காம எலும்பை நல்லா ஸ்ட்ராங்காகவும் உடம்பை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இது கூட தண்ணி சேர்த்துட்டு அரிசியை ரெண்டு மூணு தண்ணி மாற்றி நல்லா சுத்தமாக அலசி கழுவிக்கோங்க. இந்த பச்சரிசியை ஊற வைக்க வேண்டாம். ஒரு வடிகட்டியில் சேர்த்து அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வடிகிற வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போது ஒரு குக்கரில் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு ஒரு கப்பு கருப்பு உளுந்து சேர்த்துட்டு உளுந்தையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்புக்கு உளுந்து கூட ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு குக்கரையும் மூடிட்டு விசிலையும் வச்சுட்டு ஒரு பத்து பன்னிரெண்டு விசில் வர வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. பத்து பன்னிரெண்டு விசில் வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இதை திறந்துக்கோங்க. இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அரிசியை பாருங்கள். அரிசியை கையில் எடுத்து பார்க்கும்போது அரிசி கையில் ஒட்டி வரல. ஆனால் அரிசி நல்லா ஊறின மாதிரி தான் இருக்கும். இப்போ அரிசியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி உடச்சி பார்த்தீங்கன்னா உடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அரிசி எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக மூணு ஏலக்காயும் சேர்த்துட்டு அரிசியை நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். தொட்டு பார்க்கும்போது நல்லா நைஸாக இருக்கணும். இந்த அரிசி மாவை வந்து நம்ம ஜலிக்கலாம் வேண்டாம். இதை அப்படியே ஒரு கடாயில் சேர்த்துடுங்க. கடாயில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையிடையாக மாற்றி அரிசி மாவை நல்லா வறுத்துக்கோங்க. அரிசி மாவு கருகிடக்கூடாது. அரிசி மாவில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போயிட்டு மாவு இது போல் நல்லா உதிரி உதிரியாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசி மாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இந்த அரிசி மாவை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ மாவை வறுத்த அதே கடாயில் அரை முறி தேங்காவை நல்லா பொடி துருவலாக துருவி சேர்த்துட்டு இந்த தேங்காயும் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயோட ஈரப்பதம் போயிட்டு இது போல் தேங்காய் லைட்டாக செவந்து வரணும். அது வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எந்த கப்பால் அரிசி உளுந்து அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு ஒரு கப்பு கருப்பட்டி இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் பாதி கருப்பட்டி பாதி சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கரையிறதுக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த அரிசி மாவும் நல்லா ஆறி இருக்குது. அந்த அரிசி மாவு எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு விரிஞ்ச பாத்திரத்தில் இந்த அரிசி மாவை சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த அரிசி மாவு ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ பன்னிரெண்டு விசில் வந்துட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ நான் குக்கரை திறக்கிறேன் பாருங்கள். உளுந்து அழகாக வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே இல்லை. இப்போ இந்த உளுந்து லைட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா இது போல் ஒரு இடிக்கல்லை வச்சுட்டு இந்த உளுந்தை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உளுந்தை லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடித்த உளுந்து எல்லாத்தையுமே வறுத்து வச்சுருக்க அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே வறுத்த தேங்காயும் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் சுக்குத்தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல கருப்பட்டி பாகு, அதையும் ஒரு வடிகட்டியில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இது போல் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கருப்பட்டி பாகு லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும், கையால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மாவை இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக சக்க மரத்துலேருந்து இலை பறித்து வச்சுருக்கேன். இது போல் இலையை பறிச்சுட்டு நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து ஒரு இலையை எடுத்துட்டு இது போல் கோன் ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஃபைனலாக அந்த எட்ஜஸில் தென்னை இலையில உள்ள ஈக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் குத்தி விட்டுடலாம். இப்போ இந்த இலை பிரிஞ்சு வராது. இப்போ நம்ம விரவி வச்சுருக்கோம்ல மாவு, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவை உள்ளே நல்லா இருத்தி வச்சுக்கோங்க. இது போல் மீதி இருக்கிற எல்லா மாவையுமே இலையில கோன் ஷேப்புக்கு மடக்கி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி கொதித்ததும் உள்ள இட்லி தட்டை வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே உள்ளே எடுத்து வச்சுருங்க. எல்லாத்தையுமே வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா திறந்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடுங்க. எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுடுங்க. இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு ஆறி இருக்கு. இப்போ இதிலிருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற தென்னங்குச்சியை வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இலையை இது போல் பிரிச்சுக்கோங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. சில பேருக்கு உளுந்து களி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உளுந்து களி சாப்பிடாதவங்க கூட கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.